குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் வரக்கூடிய 2025 எந்தெந்த ராசி லக்னத்திற்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசி லக்னங்கள் தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் அப்படின்னு சொல்லும்போதே சுயதொழிலாக கூட இருக்கலாம், அல்லது வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே ஜீவனத்தில் யார் யாருக்கு பிரச்சனை வருது, யார் யார் நல்லா இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத கிளியராக பார்க்க போகிறோம். இந்த நன்மை தீமைகளை பார்க்குறத காட்டிலும் பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு இல்லையா? கூட்டுன்னு இருந்தால் ஒரு சாவி இருக்கணும் இல்லையா? அப்போது இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்ன, எங்கே போனால் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், என்ன செய்யணும் அங்கே போய் அப்படிங்கிறத கிளியராக நான் சொல்லிடுவேன். இதை மட்டுமே செய்தாலே ஒரு 70% உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, கூடவே என்னென்ன கிரக அமைப்புகள் தற்காலிக கோச்சாரத்துக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்துக்கும் கிரக அமைப்புகளினுடைய அந்த இணைவினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பொறுத்துட்டு சில வழிபாடுகளை செய்யும்போது 99% உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து பியூர் சொல்யூஷனை கொடுத்துரும். என்ன அந்த வழிபாடுன்னு நான் சொல்கிறத ஆத்மாத்மா மனமுருகி தெய்வத்தை வணங்கணும், அவ்வளோதான். மனமுன்றி வணங்கணும். ஓகே, இப்போ என்னென்ன ராசிகள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னமாக பார்த்துடலாம். மேச ராசி மேஷ லக்னம் தொழில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, 10ஆம் அதிபதி சனி 12க்கு போயாச்சு. 10ஆம் அதிபதி சனி 12க்கு போயாச்சு. 6ஆம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. அப்போ வேலைக்கு போகக்கூடிய நபர்களாகட்டும் தொழில் செய்யக்கூடிய நபர்களாகட்டும் நிறைய அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகம் மேற்கொள்ள வேண்டிய அமைப்பு. அதனால வந்து தொழில் கெட்டு போயிடுமா இல்லை வேலை கெட்டு போயிடுமானா அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, பயப்பட வேண்டாம். இப்போ வேலைக்கும் தொழிலுக்கும் பங்கம் கிடையாது. ஆனால் நிறைய ஒர்க் லோடு இருக்கும், அலைச்சல் இருக்கும். முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அந்த தொழிலை விரிவுபடுத்துவன் நினச்சிட்டு எந்த வேலை செய்தாலும் அதில் விரயமாயிடும். இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணி போகிறது நல்லது. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தீரணும். அதே போல் ரெண்டாவதாக ஒன்று பண்ணிட்டேன், அதுலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னெல்லாம் கேட்குறதா இருந்ததுன்னா கடைசியில் அதுக்கு உண்டான பரிகாரம் சொல்லியிருக்கேன், அதை செய்யுங்க, அதுவே போதுமானது. மேசராசிக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த வருடம் உண்டு. அடுத்த ரிஷபராசி.
ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு, 10ஆம் அதிபதியான சனீஸ்வர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போது இங்கேயும் தொழில் அலைச்சல்கள் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்துவீங்க, தொழில் அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரத்தில் அந்த சாலிடான வெற்றி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும், கீழே இறங்காது. அப்படியே கிராஜுவலாக உங்களுடைய பாயிண்ட்ஸ் அப்படியே மேலே ஏறிட்டே இருக்கும் உங்கள் தொழில் அமைப்புகளில். வேலைன்னு சொல்லி பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை எப்படி இருக்கும்னா, கேதுவனுடைய பார்வை, மேலும் குருவினுடைய பார்வை இருக்குது. குரு இங்கே உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த கேதுவனுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் வேலையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு கடன் வாங்க வைக்கும். அதாவது செய்கிற வேலையில் ஒரு ஆஃபீஸ்லாம் லோன் வாங்குவோம் இல்லையா, அட்வான்ஸ் வாங்குவோம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ண அந்த மாதிரி எல்லாம் வாங்க வைக்கும். ஸோ அதை மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் அடிமையாக வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டாக்கும். ரிஷபம் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையில் ஒரு அவமானத்திற்கு பின்பு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. எப்படி முன்னேற்றம்னா ஒரு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஆனால் ஒரு அசிங்க அவமானத்துக்கு அப்புறம் தான் அது நடக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அது வராமல் தடுக்கணும்னா என்ன பரிகாரங்கிறத கடைசியில் சொல்லியிருக்கேன், கேட்டுக்கிடுங்க. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய். 6ஆம் இடத்துக்கு குருவினுடைய பார்வையோ சனியினுடைய பார்வையோ ராகு கேதுவனுடைய தாக்கங்களோ இல்லை. அப்போது அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பாவகிரகங்களுடைய தொடர்போ சுபகிரகங்களுடைய தொடர்போ கிடையாது. அப்படிங்கும்போது 2024 எப்படி இருந்ததோ அதே போல தான் 2025ம் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 10ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி சனி இருக்காரு. சூப்பராக இருக்கும், கவலையே பட வேண்டாம். என்ன தொழில் சார்ந்து நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்திப்பீங்க, அத்தனையிலையும் ஜெயிப்பீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் சுய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது கேரண்டிடாக நடக்கும். சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் உங்கள் ஆட்சி தான். ஓகே. சனியினுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்குது. 10ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படிங்கும்போது 7 கூடியோர் 10 கூடியோர் ராசிலேயே இருக்கிறார் அப்படிங்கும்போது லக்னத்திலேயே இருக்கிறார் அப்படிங்கும்போது நல்ல விஷயம்தான். ஆரோக்கியமான ஒரு சூழல் இருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக கடகம். பெரிய பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். 2024 23 வச்சு செஞ்சிடுச்சு. இப்போ பெரிய பிரச்சனையிலேருந்து கடகம் ரிலீஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் கையில் காசு பணம் பற்றாக்குறை இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. கடகத்திற்கு 6ஆம் அதிபதி 12 போய் இருக்கிறதுனால வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு நிறைய அலைச்சல் உண்டு.
ஒரு கடையில் உட்காந்து வேலை செய்ய முடியாது. வேலை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அலைச்சல்கள் உண்டு. நிறைய பேர் இடம் மாறி போவீங்க. அதே போல் வேலையில் உள்ளூர்லேருந்து வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்கு ராகுவினுடைய பார்வை இருக்கிறதுனால சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகப்படியான ஆசைப்படக்கூடாது. அதிகப்படியான ஆசைப்படக்கூடாது. எல்லாமே கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது கடகராசிக்கு இந்த வருஷம் பொருந்தும். உங்களுக்கு என்ன கடமையோ உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உண்டு, நல்ல முன்னேற்றம் உண்டு. அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா ராகுவினுடைய பார்வை உங்களை அதில் பாதாளத்தில் தள்ளிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆகிடும். கடகம் கவனம். அடுத்தது சிம்ம ராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிம்மத்தில் ராசிக்குள்ளே கேது இருக்குது. இப்போ வேலையாகட்டும் தொழிலாகட்டும் முதல்ல மனசு தடுமாறாமல் இருக்கணும் இல்லையா? மனசு நிலையாக இருந்தால் தான் எதுனாலும் ஊக்கமாக பண்ண முடியும். இங்கே மனசு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க, மனசு தெளிவில்லாமல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது மெடிடேஷன், ஜீவசமாதி, சித்தர்கள் வழிபாடு செய்கிறது முதல் தரமான பரிகாரம் சிம்மத்திற்கு. நான் சொல்கிறதோடு சேர்த்து இதுவும் செய்யணும். மனசு தெளிவாக இருந்தால் தொழிலும் வேலையும் நல்லா இருக்கும், குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கும். இங்கே மனசு தெளிவில்லாமல் பதட்டமாக இருக்குது, எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது சிம்மராசிக்கு உண்டான வருத்தமாக இருக்குது. அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வழியில் பாருங்கள். மெடிடேஷன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே ஸ்ட்ராங்காக உள்ளே இறங்குறது நல்லது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்குது. அப்போ வேலை அமைப்புகளில் புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். இது வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்களோ அத்தனை பேர்த்தையும் ஜெயிச்சிருவீங்க. உங்களை கண்டு அவங்க பயப்படுற மாதிரி உங்களுடைய நடவடிக்கை இருக்கும். அது எல்லாமே சுபம். 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால கவனம் வேணும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள், பார்ட்னர்ஷிப் போட்டு சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பிஸ்னஸை உங்களுடைய பார்ட்னர் டேக் ஓவர் பண்ணி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. சுய ஜாதகத்தையும் பொறுத்து அது மாறுதலுக்கு உட்படும். கொஞ்சம் கவனம் வேணும். எந்நேரமும் வேலை வேலை வேலைன்னு இருக்காமல் கொஞ்சம் குடும்பத்தையும் பார்த்துக்கிடுங்க. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்குது? 6ஆம் இடத்துல சனி. ஓகே, இது நல்ல விஷயம். வேலைக்காகட்டும், வேலையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதாகட்டும், வேலையை எப்படி நீங்கள் கையாளுறீங்க அப்படிங்கிற விஷயங்களாகட்டும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய வேலைகளை செய்கிறீங்க அப்படிங்கிற விஷயமாகட்டும், இதெல்லாம் குட். 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அது சந்திரனுடைய வீடாயிருது. 10ஆம் இடத்திற்கு சனியினுடைய பார்வையோ குருவினுடைய பார்வையோ அல்லது ராகு கேதுவினுடைய தாக்கங்களோ இல்லை. அப்போது போன வருடம் எப்படி இருந்ததோ அதே போல தான் இந்த வருடமும் துலா ராசிக்கு தொழில் அமைப்புகள், சுயதொழில் அமைப்புகள் இருக்க போகுது. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை அப்படிங்கிறக்கூடிய ஸ்தானத்திற்கு ராகுவினுடைய பார்வை இருக்குதுங்க. ரொம்ப கவனம் வேணும். எதிரிகளை ஜெயிச்சிடலாம், எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஏன்னா ஒர்க்லோடு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். வேலையை தொட்டு நிறைய ஊர்வலங்களை சுற்றி வர வேண்டியது இருக்கும். ஒரு கடையில் உட்காந்து வேலை செய்ய முடியாது.
நைட்டும் பகலும் வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க, எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க, அது பிரச்சனை இல்லை. வெளியூர் வெளிமான வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதே போல் விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்குதுங்க. நான் சொல்கிறது ராசிக்கும் லக்னத்திற்கும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 10ஆம் இடத்துல கேது இருக்குது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நிதானமாக இருக்கிறீங்களோ சுயதொழிலில் அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. மே மாதத்துக்கு மேலே தொழிலில் எந்த மாற்றமும் செய்யாமல் இருக்கிறது இருக்கிறபடி கொண்டு போகிறது நல்லது. தொழில் சார்ந்த கடனை வாங்கவே வாங்காதீங்க. கடன் வாங்கி ஒரு விஷயத்தில் பண்ணணும், தொழில் டெவலப் பண்ணணும் மட்டும் நினைக்காதீங்க. விருச்சிகம் கண்டிப்பாக போட்ட காசு எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவீங்க. அடுத்தது தனுசு ராசி. தனுசு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, 6ஆம் இடத்திற்கு வேறு ஏதாவது கிரகங்களுடைய பார்வை இருக்குன்னா சனியினுடைய பார்வை இருக்குது 6ஆம் இடத்துக்கு. சனியினுடைய பார்வை இருக்குது 6ஆம் இடத்திற்கு. 3 கூடியவர் அவர் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது வேலை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். கொடுக்குற வேலையை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி செய்ய பாருங்கள். ரொம்ப அசால்ட்டாக லேசியாக இருக்காதீங்க வேலை அப்படிங்கிற விஷயத்தில். தொழில் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொழில் அமைப்புகளுக்கு இதைவே தான் சொல்லுவேன். அப்போது தனுசு ராசிக்கு தொழிலில் இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மே மாதத்துக்கு அப்புறம் அப்படியே ஃப்ரீ ஆகிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மே மாதத்துக்கு அப்புறம் ஃப்ரீ ஆகிடும், மாற்றம் இல்லை. ஆனால் மறுபடியும் அந்த தொழில் லேசினஸ் காட்டாதீங்க, கொஞ்சம் ஊக்கமாக செயல்படுங்க அப்படிங்கிறது சொல்லுது. தொழில் சார்ந்த நிறைய புது புது முயற்சிகள் எடுப்பீங்க. அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உழைக்கணும். அந்த முயற்சியும் சேர்த்து போடுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அடுத்ததான் மகரம். மகரம் அப்படின்னு சொல்லும்போது 6ஆம் இடத்துல குரு பகவான். இது வந்து யாரெல்லாம் நீங்கள் நல்லவன் நினச்சிங்களோ அவங்கெல்லாம் எதிரிகளாக வர போகிறாங்க. சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயம் அது. நம்ம யாரெல்லாம் நல்லவர், இவங்க தான் நல்லவங்க, இவங்க தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நல்ல மனிதர்கள் அப்படின்னு நினச்சோமோ, வெல்விஷர் அப்படின்னு நினச்சோமோ, அவங்க எதிரிகளாக வரப்போகிறாங்க. வேலை சார்ந்த விஷயங்களில் இன்னும் அது ஊக்கமாக நம்மளுக்கு வெளிப்படும். உடனே தெரியும் நம்மளுக்கு, இந்த மாதிரி இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மன வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய முயற்சியால் வேலையில் நல்ல ப்ரொமோஷனோ இடமாற்றங்களோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வேலையில் கண்டிப்பாக இடமாற்றம் மகர சந்திச்சு சேரும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேதுவனுடைய பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு, லக்னத்திற்கு 10ஆம் இடத்திற்கு இருக்கிறதுனால, குருவினுடைய பார்வையும் இருக்கிறதுனால சுயதொழிலில் உங்களுக்கு புது மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்வீங்க. கடன் வாங்கி செய்வீங்க, கடன் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அதில் கடன் வாங்காமல் எதுவுமே செய்ய முடியாது. அளவுக்கு அதிகமாக வாங்கிறாதீங்க. ஏன்னா குரு பார்வையும் கேது பார்வையும் இருக்கிறதுனால நம்மளுடைய தகுதிக்கு மேலே கடன் வாங்கிடுவோம். நம்மளால் எல்லாம் சரி கட்டிட முடியும்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில். ஸோ அதை மைண்டில் வச்சுக்குவாங்க. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கும்பம். கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கும்பராசி கும்ப லக்னத்திற்கு பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் இடத்திற்கு சனி, ராகு, கேது, குரு இவங்களுடைய தொடர்பு இல்லை. அதனால் வந்து கவலை கிடையாது. போன வருஷம் எப்படி இருந்தோ இதே வருஷம் அதே மாதிரி தான் இருக்க போது. பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஸ்மூத்தாக போயிடும். ஆனால் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்திற்கு அங்கேயும் பாருங்க, ராகு கேதுவனுடைய தொடர்பு கிடையாது, சனியினுடைய தொடர்பும் கிடையாது, குருவினுடைய தொடர்பும் கிடையாது. அப்போ கும்பத்தை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறதும் சரி, ஜென்மச்சனியில் ஏழரை சனியில் ஜென்மச்சனியை அனுபவிச்சிங்க. இப்போ வந்து வாக்குஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்குது, குடும்பச்சனியாக இருக்குது. இந்த ரெண்டு அமைப்புகள்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் உங்களை அஃபெக்ட் பண்ணுமே தவிர வேலையிலையோ தொழிலையோ பெரிய சேஞ்சஸ் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக மீனம். மீனம் தான் ஜென்மச்சனியில் இருக்குது. இப்போ தான் ராகு கீழே வர்றாரு மே மாதத்தில், சனி அதுக்கு முன்னாடியே மேலே போயிடுறாரு. ஒருத்தர் ஓக இன்னொருத்தர் வர்ற. இப்போ தான் ராகு அடித்து துவைச்சு காய போட்டிருக்குது. மறுபடியும் சனி, நீ என்னதான் துவைச்சு காய போட்டாலும் பரவாயில்ல, நீ துவைச்சது குத்தம் இருக்குது, இன்னும் அங்கங்கே அழுக்கு இருக்குது, அதையும் நான் சுத்தம் பண்ணி விட்றேன்னு சொல்லி போட்டு சனி தன்னோட கடமையை செய்ய ஆரம்பிச்சிட்டார் மீனத்திற்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது இல்லையா? அப்போ இவங்களுக்கு தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குன்னா, தொழிலில் சதாகாலமும் அலைச்சல், நிம்மதியற்ற போக்கு அப்படின்னு இருந்தாலும் அந்த அலைச்சலும் நிம்மதியற்ற போக்கும் வெற்றியை கொடுக்க போகுது. தொழிலில் இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பையெல்லாம் திருத்திக்க போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான பிஸ்னஸ் மேன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நீங்கள் உருவாக போகிறீங்க இந்த வருஷம். வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வேலையில் எதிரிகளை ஜெயிக்க முடியும். எதிரிகள் உங்களை கண்டு நடுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். எல்லா பொட்டன்ஷியலும் இருக்கும், எல்லா திறமைகளும் இருக்கும், எல்லா திறமைகளும் வளர்த்துக்குவீங்க. எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு வாய் திறந்து சொல்ல மாட்டீங்க. ஏன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். எல்லாத்தையும் இந்த வருஷம் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் அதன் மேலே ஒரு பற்றே போயிடும். வேலை என்ன போய் வேலைக்கு போயிட்டு செஞ்சதையவே திருப்பி திருப்பி செய்கிறோம், புதுசாக கற்றுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த வேலை மாரி அந்த வருஷ கடைசியில் வெறுப்பும் வந்துடும். அதனால் கிடைக்கிற ப்ரொமோஷனை கூட விட்டு கொடுத்துட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மீனராசி ப்ரொமோஷனை கரெக்டாக கேஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். உண்மையாக உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னா, சிம்மத்திலையும் கும்பத்திலையும் யார் யாருக்கெல்லாம் சனி பகவான் இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் வேலையில் தொழிலில் அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும். அந்த சிந்தனை பண்ணி விட்டுரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டா, மீனத்தில் சனி, நல்லா கேட்டுக்குங்க, மீனத்தில் சனி, மிதுனத்தில் சனி, மிதுனத்தில் சனி, மீனத்தில் குரு, மிதுனத்தில் குரு. இந்த மீன மிதுனத்தில் சனியோ குருவோ அல்லது அட்லீஸ்ட் சுக்கிரன் இருந்தால் கூட பரவாயில்ல, சனியோ குருவோ சுக்கிரனோ இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எக்கனாமிக்கலாக நல்ல வெல்த்தியான லைஃபு, நல்ல தொழில் அமைப்புகள், வேலையாகட்டும் தொழிலாகட்டும் ஜீவனமாகட்டும் அவ்வளோ அருமையாக இருக்க போது என்ற மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இது என்ன தசாபுத்தி நடந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடந்தாலும் நான் சொன்னது நடந்தே தீரும், 100% நடக்கும், மாற்றமே இல்லை. இப்போது பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன ஏது அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு இருக்குது. நான் அதையெல்லாம் நிறைய பதிவுகளை சொல்லிகிட்டே இருக்க முடியாது. அதனால் இப்போவும் உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான தெய்வம் என்னங்கிறத பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் பொதுவாக என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு நேராக திருவண்ணாமலை போயிடுங்க. கிரிவலம் சுற்றி வந்து ஐயனையும் வழிபாடு பண்ணிவிட்டு, அம்பாலையும் வழிபாடு பண்ணிவிட்டு, அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எல்லாத்தையும் வழிபாடு பண்ணிவிட்டு, பாதாள லிங்கம் இருக்கும், பாதாள லிங்கத்தையும் வழிபாடு பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நேராக கடைசி இந்திரலிங்கத்துக்கு வாங்க. இந்திரலிங்கத்துக்கு உங்களால் என்ன முடியுமோ பூ, பழம், காய்கறி, வஸ்திரம், அதே போல் வந்து பால், தயிர், அபிஷேகத்துக்கு ஏதாவது உங்களால் என்ன முடியுமோ. எதுவுமே முடியாது சார், கோயில் போயிட்டு வர்றது எனக்கு சிரமம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. முடிஞ்ச ஒரு அரை லிட்டரு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி தீபம் போடுறதுக்கு கொடுங்க. அது சாமிக்கு தீபம் போடுறாங்க, அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அது ரெண்டாவது. அந்த கர்மம் அவங்களோட போயிடும். நீங்கள் தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டியது நீங்கள் கொடுத்துருங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க. வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே கொடுக்குற திருநீரை கொஞ்சம் சேர்த்தியே வாங்கிக்குவாங்க, தினமும் வச்சுக்கிட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி பிறந்த கிழமை அன்னைக்கோ அல்லது பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ அந்த கோயிலுக்கு போய் மனசார வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டாயம் கட்டாயம் குறையும். தொழில் முடக்கமாக இருக்குது, எதிரிகள்னால தொழில் முடக்கமாக இருக்குது. நான் இப்போ தான் ஒரு கடை ஆரம்பித்தேன், ஆப்போசிட்டில் அதே கடையை போட்டான், நம்மளை விட டெவலப்பாக பண்ணுறதுக்காக நம்மளை விட ரேட்டு கம்மியாக கொடுக்குறான், என்னை முடக்கணும்னு பார்க்குறான், இல்லை என்னை முடக்கிறதுக்காக செய்வல பின்னி சூனியம் ஏவல் வச்சுட்டான், அதனால் எனக்கு வந்து தொழில் நல்லா ஓடலை அப்படின்னு இருந்தாலும் சரி, தொழில் ஆல்ரெடி சரக்கு வாங்கி போடுறதுக்கே எனக்கு காசு இல்லை அப்படின்னு இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேலைக்கு போயிட்டுருக்கோம் சார், நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன், தேவையான எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, வேற யாரோ செய்த தப்பை என் மேலே செலுத்திட்டாங்க, நான் அதுக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன், அவன் ஜாலியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி வேலையில் தொழிலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த வழிபாடை செய்துட்டு வாங்க. Within 48 days, within 48 days, 48 நாளுக்குள்ள ஒரு தடவை குலதெய்வத்து கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துடணும். 48 நாளில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உறுதியாக மாறும். உங்களுடைய ப்ரேயர் எப்படி இருக்கும்னா, ஆத்மார்த்தமாக மனசுருகி ஒரு மனசோட அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த வழிபாடு, அந்த பிரார்த்தனை தெய்வத்திற்கு போய் சேரும். கண்டிப்பாக அது ஜெயிக்கும். இதுவே இன்னொரு சின்ன குறிப்பு என்னென்னா, கரசை கரணம் நான் டெய்லியும் இது போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்து ராசி பலன் பாருங்கள், கேலண்டர் பாருங்கள், அதில் வந்து கரசை கரணமும் போட்டிருப்பேன். உங்களுடைய கிழமையும் அந்த கரசை கரணமும் வந்துருச்சுன்னு வைங்களேன், அன்னத்தன்னைக்கு போய் பண்ணுங்க, அப்படியே நடக்கும், அது மாற்றம் இல்லை. பொதுவாக யாரும் பொதுப்பதிவில் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் போய் சேரட்டும், பயனடையட்டும் அப்படின்ட்டு. ஸோ அது எல்லாரும் செய்வீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக தொழில் வேலை அமைப்புகளில் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இங்கே தான் இருக்குது. கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டுங்க. அதையும் சேர்த்து செய்யும்போது 100% வெற்றி கிடைக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.